சோசியல் மீடியால தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய சில குரூப்ஸ் சொல்றது என்ன, நீங்க கொண்டு வந்த போது நல்ல உயரமா ஹை ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, எல்லாத்துலயும் விலையை ஜாஸ்தியா வச்சுட்டீங்க. இன்னைக்கு எதிர்கட்சிக்காரங்க எல்லாரும் சேர்ந்து சொல்றதுனால விலையை குறைச்சிட்டு இதை பத்தியா நாங்க குறைச்சிட்டோம் அப்படின்னு கொண்டாடுறீங்க அப்படின்னு பேசுறாங்க. நான் அதை முதன்மையா எதிர்க்கிறேன். ஜேட்லியோ இல்ல மோடி ஐயாவோ இல்ல என்டிஏ கவர்மெண்டோ இல்ல பிஜேபியோ அந்த 4 ரேட்டை பிக்ஸ் பண்ணல. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து வரக்கூடிய நிதி அமைச்சர்கள் இன்னைக்கும் GST council அவங்க எல்லாரும் சேர்ந்து எடுக்கிறது தான் டிசிஷன். அப்போ GST இன்ட்ரடக்ஷனுக்கு முன்னாடி கூட கவுன்சில் பேர் இல்லை, அப்போ எம்பவர்டு கமிட்டின்னு இருந்துச்சு. அதுல எல்லா கட்சியை சேர்ந்த நிதி அமைச்சர்களும் உட்கார்ந்து ஒரு முடிவு எடுத்தாங்க. என்ன முடிவு? ஒரு பொருள் எடுத்துக்கங்க, இது ஒரு பொருள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திலும் அதுக்கு ஒரு ரேட்டு. GST வர்றதுக்கு முன்னாடி சொல்றேன், சர்சார்ஜ், செஸ், என்னெல்லாமோ, excise, VAT, value added tax, அப்படியாக ஒரு பொருளுக்கு ஒரு மாநிலத்துல ஒரு ரேட்டு, இன்னொரு மாநிலத்துல இன்னொரு ரேட்டு. நாடு முழுவதும் ஒரே டாக்ஸ் எடுத்துட்டு வரணும்னா எப்படி எடுத்துட்டு வர்றது? பின்ன ஆளுக்கு ஒரு ரேட்டு வச்சிருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தாங்க. ஒரு பொருள் என்ன ரேட்ல இருக்குதோ அத இந்த 4 ரேட்ல எந்த ரேட்டுக்கு பக்கத்துல இருக்கோ அதுல சேர்த்துருங்க. சோ இது ஒரு சோப்புன்னு எடுத்துக்காங்க. ஆந்திரால ஒரு ரேட்டு, தமிழ்நாட்டுல ஒரு ரேட்டு, உத்தரப்பிரதேஷ்ல ஒரு ரேட்டு அப்படின்னு இருக்கையில இது 3% டாக்ஸா இருக்கு ஒரு ஊர்ல, 4% டாக்ஸா இருக்கு இன்னொரு ஊர்ல, 6% டாக்ஸா இருக்கு இன்னொரு ஒரு ஊர்ல. அதை எல்லாத்தையும் எடுத்து ஆவரேஜை பார்த்து இத 5ல சேருங்க அப்படின்னாங்க. வேற ஒரு பொருள் அது அப்படியே தான் அதே லாஜிக்ல 10 இருக்குதா, 9 இருக்குதா, 13 இருக்கா, 15 இருக்கா, அதை எல்லாத்தையும் சேர்த்து போட்டு 12 போடுங்க. சோ இந்த ரேட்டுங்கிறது எல்லா ஸ்டேட்லயும் ஒரு பொருளுக்கு இருக்கக்கூடிய விதவிதமான ரேட் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு பார்த்து இந்த 4க்கு இந்த 4ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரேட்ல எதுக்கு பக்கத்துல இருக்குதோ அதுல சேர்த்தாங்க. எத்தனை பேருக்கு தெலுங்கு புரியுமோ தெரியாது, சாய பப்பு நூனி அப்படின்வாங்க. அந்த தரமான எள்ளு எண்ணெய் இருந்தாதான் அவங்களுக்கு ஆந்திரால பேரெடுத்த ஊறுகாய் போடுவாங்க. அதுக்கு எவ்வளவு விலை ஜாஸ்தி ஆகும், அந்த சீசன்ல கிடைக்காது.
நான் காக்கிநாடா ஏரியாலேருந்து வரும் அப்படின்னு சொன்னேன். அவர் சரியா அந்த ஊர் பேரையும் சொல்லி சொன்னாரு. பரம்பரை பரம்பரையா அங்கேயும் நல்ல தரமான நல்லெண்ணெய் தயாரிக்கிற குடும்பங்கள் ரொம்ப மிக சிலது தான், 1-2 தான் இருக்காங்க அங்கேயுமே. அதே மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் இதயம் VR முத்து அவர்களே, அஞ்சலி செந்தில்நாதன் அவர்களே, அதே மாதிரி ஆஃப் லேட் ஒரு 20 வருஷமா அனில் மார்க் எல்லாருமே சொல்லிட்டு இருப்பாங்க. நான் பை that time Tamil Nadu விட்டு வெளில போயிட்டேன், டெல்லிக்கு போயிட்டேன். சேமியானா அனில் தான், அதுதான் வாங்கி சாப்பிடணும், எங்களுக்கு டெல்லியில கிடைக்காது. ஆனா இன்னைக்கு அவரை விசாரிச்சேன், என்னெல்லாம் பொருள் பண்றீங்க, சேமியா தவிர பலதரப்பட்ட பொருட்கள் தயார் பண்றதாக அவரும் சொன்னாரு. பேரு நல்ல நாடு முழுவதும் தெரிஞ்ச பேரு for ready processed food, Anil Sukumar அவர்களே. நான் ஸ்கூல் டேஸ் காலேஜ் டேஸ்லேருந்து காளி மார்க்னா எல்லாருக்கும் நல்லா தெரியும். காளி மார்க் KPR Dhanushkodi அவர்களே, உணவு விஞ்ஞானி டாக்டர் பசுபதி அவர்களே, நல்லா பேசினார், அவர் விஷயத்தை சொன்னார். வணிக வரி ஆலோசகர் தியாகராஜன் அவர்களே, எனக்கு முன்னால் இருக்கக்கூடிய பெரியோர்களே, வியாபார சங்கத்தில் 80 வருஷமா இருக்கக்கூடிய இந்த ஒரு பெரிய ஒரு சங்கம், மதுரைனாலே சங்கம், அதுல ஒரு 80 வருஷமா இருக்கக்கூடிய சங்கத்தை நடத்திக்கிட்டு வந்திருக்கிற நீங்க உங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இது 80வது அனிவர்சரி கொண்டாடக்கூடிய இந்த தமிழ்நாடு ஃபுட் கிரெயின்ஸ் மர்ச்சன்ட்ஸ் அசோசியேஷனுக்கு என்னுடைய